அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எந்த அளவில் பருப்பு சேர்த்தா நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து கட்டி ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும், அது மாதிரி எந்த மாதிரி வெல்லம் எடுத்தால் நமக்கு சக்கரை பொங்கல் வந்து நல்லா கலராக கிடைக்கும் அப்படின்றதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நம்ம வாயில் எடுத்து வச்சதுமே அல்வா மாதிரி நமக்கு உள்ளே போயிடும். அந்த அளவு டேஸ்ட்டாகவும் கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரதுக்கு எந்த அளவு தண்ணி சேர்க்குறது அப்படிங்கிறதையும், நீங்கள் புதுசாக வந்து சமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் செய்கிற பொங்கலும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாராட்டுற அளவுக்கு கரெக்டான அளவில் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். குக்கர்லாம் வந்து நான் பொங்கல் செய்ய போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஏலக்காய் வறுத்து எடுத்துட்டு அதே குக்கரில் ஒரு வழக்கு வந்து பொங்கல் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை எடுத்த கப்லேயே கால் கப்பு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து அதிகமாக சேர்த்துட்டா பொங்கல் வந்து ஆற ஆற இறுகி கல் மாதிரி ஆயிரும். எதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் கால் பகுதி வந்து பருப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு நம்ம பொங்கல் செய்யும் போது அந்த பாசிப்பருப்புடைய வாசனை நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிடுவோம். எடுத்த கப்லேயே மூணு கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப்பு வந்து பால் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா க்ரீமி டெக்ஸ்சரை நமக்கு பொங்கல் சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். காய்ச்சி ஆறின பசும்பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்ம பொங்கல் வந்து. அடுப்பு வந்து ஹைலே நாலு விசில் வச்சுட்டு சிம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சக்கரை பொங்கல் நம்ம எப்போ செஞ்சாலும் அரிசி எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு வெல்லம் எடுத்துட்டா தான் நமக்கு சாப்பிடும்போது சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். அப்போதான் திகட்டாமல் இருக்கும். வெல்லம் வந்து நாட்டு வெல்லம்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. நாட்டு வெல்லம் தான் நல்லா கலர் கொடுக்கும் நம்ம பொங்கல் செய்யும் போது. வெல்லம் வந்து எப்போவுமே பாகு காய்ச்சி ஊற்றுறது வந்து நமக்கு நல்லது. ஏன்னா அதில் வந்து மண் ஏதாவது தூசி இருக்கும். நம்ம அரிசியும் பருப்பு வேகத்துக்கு நாலு வந்து ஊற்றிருந்தோம் பாலோட சேர்த்து. இப்போ வந்து வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் ஊற்றிட்டு அதையும் காய்ச்சி நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். வெல்லத்திலே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வடிகட்டிட்டோம்னா நம்ம கலக்கும் போது எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல உப்பு நிற்காம நமக்கு எல்லா பக்கமும் கலந்து வந்துடும். இப்போ நல்லா விசில் போய் தம்மெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வெல்லம் சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து நல்லா பொங்கல் குழைவாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சு அந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி இதில் சேர்த்துருவோம். பார்க்கும்போது தெரியும் நாட்டு வெல்லன்றதுனால நல்லா டார்க்காக இருக்குது பார்க்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாட்டு வெல்லம்னு கேட்காம சாதாரண வெல்லத்தை வாங்கிட்டோம்னா ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்கும். பொங்கல் அந்த அளவுக்கு கலராக வராது. கலர் வந்து எடுத்து கொடுக்க இந்த வெல்லம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்துட்டோம்னா நம்ம வெள்ளைப்பாகோட சேர்ந்து அரிசி மிக்ஸ் ஆகி சூப்பராக பொங்கல் வந்து ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். நம்ம நாலு ஊற்றிருந்தோம் பாலோட சேர்த்து, திரும்ப வெள்ளைப்பாகு காய்ச்சி ஒன்று ஊற்றினோம், மொத்தம் அஞ்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நெய் முந்திரி போட்டு தாளிச்சிருவோம். நெய் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சைலாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கலில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நம்ம பொங்கலை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும், நம்ம கொட்டிடுவோம். அது மாதிரி பொங்கல் செஞ்சதுமே நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுன்னா ஃபுல் டே உங்களுக்கு வந்து வெது வெதுன்னு இருந்தாலும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக நல்லா கட்டி ஆகாமல் நமக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த அளவில் நீங்கள் பருப்பு சேருங்க, தண்ணி பாலும் நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் சூப்பரான பொங்கல் வந்து கிடைக்கும். நம்ம செஞ்ச பொங்கலும் சூப்பராக ரெடியாக வந்துருச்சு. நல்லா நெய் வாசத்தோட பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. நாட்டு வெல்லம் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி கலரில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பொங்கல் செய்யுங்க. பாருங்கள், ஸ்பூனில் எடுக்கும் போதே அல்வா மாதிரி கீழே விழுறது உங்களுக்கு தெரியும் ஒட்டாமல். நம்ம கரெக்டான அளவில் பருப்பு அரிசிலாம் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து தண்ணி அது மாதிரி கரெக்டான அளவில் சேர்த்தா தான் இந்த மாதிரி அல்வா மாதிரி நமக்கு பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.